அழகிய லைலா, அவள் இவளது ஸ்டைலா, சந்தன வேலா, இவள் மன்மத புயலா, அடடா பூவின் மாநாடா, ஓ ஓ அழகுக்கு இவள் தான் தாய் நாடா.
ரியாவை பார்க்கணும்னு ரியா வீடு வர வந்துட்டேன். ஆனா வீட்டுக்குள்ள போக தான் ரொம்ப தயக்கமா இருக்கு. ரியா வேற இன்னைக்கு என்ன கோயில்ல பார்த்தா என்ன என்ன நினைச்சிருப்பா? கண்டிப்பா என்ன அவ தப்பா தான் நினைச்சிருப்பா. பிரீத்தி கூட சேர்த்து வச்சு என்ன பார்த்ததுனால ரொம்ப தப்பா நினைச்சிருப்பா. ச்சே, நான் பண்ண தப்புக்கு மன்னிப்பு கேட்டு அவளுக்கு எப்படியாச்சும் வீடு கூப்பிட்டு வந்துடணும்னு நினைச்சேன். ஆனா இப்ப அவ என் மேல கோவமாலாம் இருப்பா. இந்த கோவத்தை நான் எப்படி சரி பண்ண போறேன்? பரவாயில்ல ரியா, நீ என் மேல எவ்வளவு கோவமா இருந்தாலும் பரவாயில்ல, நான் இன்னைக்கு உன்னை பார்க்காம இந்த இடத்த விட்டு நகல்ற மாதிரி இல்ல. நீ 4 அரை அரைஞ்சா கூட நான் வாங்கி போயிரியா, ஆனா என்னால உன்னை பிரிஞ்சு மட்டும் இருக்கவே முடியாது.
சீ, அவ கூட நல்ல ஜோடி போட்டு சுத்திட்டு இங்க என்ன வீட்டு முன்னாடி வந்து நிக்கா. இவனுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்ல போல. இவனை பார்த்தாலே எனக்கு பத்திக்கிட்டு வருது. சீ, இவனையே நான் விரும்ப ஆரம்பிச்சேன். என்ன நினைச்சா எனக்கே அசிங்கமா இருக்கு. இப்ப என்ன சீன் போட்டுட்டு இங்க வந்து நிக்கிறான். உன்னை நம்பி நம்பியே ஏமாந்து போனதுதான் மிச்சம். இப்ப எனக்கு சீன் போடுறதுக்கு இங்க வந்து நின்னு தொலைகிறான்னு தெரியல. சீ, இவன் மூஞ்சில முழிக்கவே கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா என் நேரம் வீட்டு முன்னாடி வந்து நிக்கிறான். இவனை என்னைக்கு நான் கல்யாணம் பண்ணணும் அன்னைக்கே என் நிம்மதியே போச்சு, என் வாழ்க்கையும் போச்சு. சே, நான் சொல்ல சொல்ல கேட்காம குடும்பமா சேர்ந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இப்ப என்னடா குடும்பமே சேர்ந்து பைத்தியக்காரத்தனமா பண்ணிட்டு இருக்காங்க. சே, வெறுப்பாகுது. பேசாம இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு எங்கேயாவது போயிடலாம் போல. இதுல இவன் வேற இங்க வந்து நின்னுட்டு சீனை போட்டுட்டு இருக்கான்.
ரியா,
சே, ஆனா கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரண ஒண்ணும் இல்ல. காலையில ஃபுல்லா அவ கூட சுத்திட்டு இப்ப இங்க என்ன எப்படி பாத்துட்டு இருக்கான் பாரு. சே,
நம்மளதான் ஏதோ திட்டிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். ரொம்ப கோவத்துல இருக்கான்னு நினைக்கிறேன். இவளை நான் எப்படி சமாதானப்படுத்துவேன்?
விழி உனக்கு சொந்தமடி, வேதனைகள் எனக்கு சொந்தமடி. அலைக்கடலை கடந்த பின்னே நுரைகள் மட்டும் கரைக்கே சொந்தமடி. கண் பேசும் வார்த்தைகள் புரிவதில்லை, காத்திருந்தால் பெண் கனிவதில்லை. ஒரு முகம் மறைய மறுமுகம் தெரிய கண்ணாடி இதயம் இல்லை, கடல் கை மூடி மறைவதில்லை. காட்டில் இலைகள் பறந்த பிறகும் கிளையின் தழும்புகள் அழிவதில்லை. காயமூறு கண்ட பிறகும் உன்னை உள் மனம் மறப்பதில்லை. ஒரு முறைதான் பெண் பார்ப்பதினால் வருகிற வழி அவள் அறிவதில்லை. கனவினிலும் தினம் நினைவினிலும் கரைகிறான் மனம் புரிவதில்லை.
ரியா சாரிடி, ப்ளீஸ் என்னை பார்த்து அப்படி முறைக்காதடி. நான் தெரிஞ்சு எந்த தப்பும் பண்ணலடி, தெரியாம தான் உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டேன். நான் பண்ண தப்பு இப்ப எனக்கு புரியுதுடி. நீ அந்த மாதிரிலாம் பண்ணிருக்க மாட்டேன். உனக்கு எப்படியாச்சும் இங்க இருந்து கூப்பிட்டு போக தாண்டி போறேன். நம்ம பழையபடி நம்ம வாழ தாண்டி போறோம்.
நடக்காது, நடக்காது, நடக்கவே நடக்காது. நான் இல்லங்கிற கவலை உனக்கு கொஞ்சம் கூட இல்லாம நீ அவ கூட கோயில் குளம்னு ஊர் ஊரா சுத்திட்டா தெரியற. இத பார்க்கும்போது எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா? நீ அந்த பிரீத்தியை கல்யாணம் பண்ணிட்டு எந்த ஆளையும் நாசமா போ. நான் இங்க நிம்மதியா இருக்கிறேன். தயவு செய்து இங்க வந்து நின்னு என் உயிரை வாங்காத.
சை, இப்படி எல்லாம் நடிச்சு கண்ணீர் விட்டா உன்னை நம்பிடுவேன் நினைச்சியா? உன்னை நம்புனதெல்லாம் போதும். உன்னை நம்பி இப்ப நாசமா போனதுதான் மிச்சம். இந்த அழுகையும் கண்ணீர் தான் எனக்கு கிடைச்சது. இதுக்கப்புறம் நான் உன்னை நம்புற மாதிரி இல்லடா.
எப்படி என்ன புரிஞ்சுக்க போற? நான் தெரியாம ஏதோ தப்பு பண்ணிட்டேன்டி, என்ன மன்னிச்சிருடி ப்ளீஸ். இந்த மாதிரி என்ன பார்க்காதடி.
சீ, இவனுக்கு ஒரு வேலையே இல்ல. இங்கேயே நின்னுட்டு இருந்தா நம்மளை பார்த்து இப்படியே அழுது கண்ணீர் விட்டு அப்படியே சீன் போட்டு நடிச்சிட்டு இருப்பான். நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதுதான். இவனை பார்த்தா பிபி சுகர் எனக்கு தான் எல்லாம் ஏறும்.
ரியா, ரியா ப்ளீஸ் என்ன அழுக வைக்காதடி. ஏன்டி இப்படிலாம் பண்ற?
டேய், உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா நீ என் வீட்டு வாசல்ல வந்து நின்னுட்டு இருப்ப?
மாமா.
அடச்சி வாய மூடு. யாருக்கு யாருடா மாமா? என் பொண்ணை வீட்டை விட்டு வெளியே பார்த்துட்டு மாமா கீமானு இப்ப உறவு கொண்டாடிய வந்திருக்கா. உங்க உறவும் வேண்டாம் ஒட்டு வேண்டாம்ன்றதுனால என் பொண்ணு இங்க வந்திருக்கா. அப்புறமா எதுக்குடா இங்க வந்து என் பொண்ணை போட்டு டார்ச்சர் பண்றீங்க?
இல்ல மாமா, நான் ரியாவை பார்க்கலான்னு தான் வந்தேன்.
ஏன் என் பொண்ணு நிம்மதியா இருக்காளா இல்ல போய் சேர்ந்துட்டாளான்னு பார்க்க வந்தியா? ஒழுங்கா வீட்டை பார்த்து போயிரு.
ஏன் மாமா இப்படிலாம் பேசுறீங்க? நான் பண்ணது தப்பு தான்.
ஓ, நீ பண்ணது தப்புதான்னு உனக்கு இப்பதான் தெரியுதோ? என்ன ஒவ்வொரு நேரத்துக்கு நினைச்சு நினைச்சு பேசிட்டு இருக்கியோ? அன்னைக்கு என்னடானா என் பொண்ணை வீட்டை விட்டு வெளியே போனேன். இன்னைக்கு என்னடானா அந்த பிரீத்தி பிள்ளை கூட சேர்ந்து நல்லா சுத்தி புட்டு கோயிலு கோலம் நல்லா அலைஞ்சு புட்டு இவன் நைட்டு இங்க வந்து நிக்கிற, உனக்கு அசிங்கமா இல்ல?
ஐயோ மாமா, நீங்களாச்சும் என்ன புரிஞ்சுக்கோங்க. நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை. வீட்டுல ஒரே பிரச்சனையா இருந்தது, அதான் கோயிலுக்கு போலான்னு.
எப்பா சாமி, உங்க சங்காட்டமே வேண்டாம். நீ எதுவுமே என்கிட்ட சொல்ல வேண்டாம். மரியாதை இந்த இடத்த விட்டு காலி பண்ணு. சும்மா என் வீட்டு முன்னாடி நிக்காத பத்துக்க. அக்கம் பக்கத்துல யாராச்சும் பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாவே? மரியாதையா சொல்றேன், இந்த இடத்த விட்டு காலி பண்ணு. இல்லைன்னா செவுள்ள ஒரு அறை விட்டுருவான் பாத்துக்க.
என்ன வெளியே ஒரே சத்தமா கேக்குது, அப்பா சவுண்ட் வேற கேட்ட மாதிரி இருக்கு. சை, இவன் என்னையும் என் குடும்பத்தையும் நிம்மதியாவே இருக்க விட மாட்டான் போல. அப்பா வேற பாவம் ரொம்ப கத்திட்டு இருக்காங்க. போய் தொலைவான்னு பார்த்தா தொலைய மாட்டேங்கிறானே, இங்கே நின்னு சாவடிக்கிறான்.
ஏலே, நீ இப்ப கிளம்ப போறியா இல்லையா?
முடியாது மாமா, ரியாவை பார்க்காம இந்த இடத்த விட்டு நகர்ற மாதிரி இல்ல. நான் அவளை பார்த்து அவகிட்ட மன்னிப்பு கேட்டு நான் அவளை என் கூட கூப்பிட்டு போலான்னு இருக்கேன்.
ஏலே, நல்லா பேசுறா. எதுக்கு கூப்பிட்டு போய் என் பொண்ணு அங்க வச்சு திரும்பவும் கொடுமைப்படுத்துறதுக்கா?
ஆமா, இதெல்லாம் அந்த பிரீத்தி கூட சேர்ந்து ஊர் சுத்துறதுக்கு முன்னாடி வந்து கூப்பிட்டுருக்கணும். நல்ல கையும் களவுமா மாட்டினதுக்கு அப்புறம் அப்படியே வந்து நடிக்கிறதுக்குன்னே வந்து கூப்பிட வருவானுங்க. சை, இவெல்லாம் என்ன ஜென்மம்னு தெரியல.
இந்த பாரு, இவ்வளவு நேரம் சும்மா வாயால தான் பேசிட்டு இருந்தேன். நீ இப்படி எங்க நின்னுட்டு இருந்தா என் கை தான் பேச பாத்துக்க.
இல்ல மாமா, நீங்க என்ன அடிச்சே கொன்னாலும் நான் இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன். நான் ரியாவை கூப்பிட்டு போகாம இந்த இடத்த விட்டு நான் நகர்ற மாதிரி இல்ல.
ஏலே, உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா?
அப்பா, அப்பா, நான் எவன் கூடயும் போக தயாராகவும் இல்ல, எவனையும் பார்க்கவும் எனக்கு பிடிக்கல, எவன் கூடவும் வாழவும் நான் நினைக்கல. மரியாதையா அவனை அந்த இடத்தை விட்டு போக சொல்லுங்கப்பா. எனக்கு அவனை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா வருது.
ரியா, நீ ஆடி இப்படி எல்லாம் பேசுற?
ஆமா, நான் தான் பேசுறேன். எனக்கு உன்னை பார்த்தாலே பிடிக்கல. இப்ப நீ போறியா இல்ல நான் இந்த மாடியில இருந்து குதிச்சு சாவட்டுமா?
ரியா ப்ளீஸ் டி, அப்படிலாம் எதுவும் சொல்லாத. நானே போயிடுறேன், நானே போயிடுறேன்.
சீக்கிரம் போ. என் பொண்ணு எங்கேயாச்சும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கட்டும். உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து அங்க ஒரு நாள் கூட என் பிள்ளை நிம்மதியா இல்ல. எங்கேயாச்சும் பாவம் நிம்மதியா இருந்துட்டு போட்டோம். அவன் நிம்மதியை வந்து கெடுக்காத.
நான் போறேன் மாமா, நான் போறேன்.
இதுக்கப்புறமா என் மூஞ்சிலே முழிக்காத.
உள்ளத்தில் காதலை சுமந்து கொண்டு உதட்டில் மறைச்சால் மறையாதே. உறவின் நிழலில் நின்று கொண்டு வெயிலில் காதலை வீசாதே. மனதில் ஆசையை புதைத்து விட்டு மறைஞ்சு மறைஞ்சு வாழாதே. என்னை மறக்க நினைத்து விட்டு உன்னை நீயே இழக்காதே.
ச்சே, இந்த கொலுசு வேற என் நேரமும் அந்த பாவாடையில சிக்கிக்கிட்டே இருக்கு. ஐயோ, இதை எடுத்து விடுறதுக்குள்ள எனக்கு உயிரே போயிரும் போல. டேய் சக்தி, எங்கடா போய் தொலைஞ்ச? என்னை அப்பவே வர சொல்லிட்டு இவன் என்ன ஆளே காணோம். நான் இவன் பார்க்கணுன்னு இன்னைக்கு புதுசாக கொலுசெல்லாம் போட்டிருக்கேன், அப்புறம் ஆஃப் சாரிலாம் கட்டியிருக்கேன், மல்லிப்பூலாம் வச்சிருக்கேன். ச்சே, இவன் வர்றதுக்குள்ள நான் பாதி நொந்து நூடுல்ஸ் ஆயிடுவோம் போலயே. ஐயோ ஐயோ, அந்த வெயில் அப்படியே கரையாம இருந்தா சரிதான். இவன் வேற இன்னும் ஆளையே காணோம். இன்னும் 5 மினிட்ஸ் தான் வெயிட் பண்ணணும். அதுக்கு மேலே அவன் வரலன்னா நம்ம பேசாம கிளம்பிட்டே இருக்க வேண்டியதுதான். என்ன நினைச்சிட்டு இருக்கான்? கால் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறான். காலேஜுக்கும் 3 டேஸாக வரல. டேய், இருந்தாலும் ஓவரா பண்றடா. லவ் பண்ற வர லோ லோன்னு என் பின்னாடியே அலைய வேண்டியது. நான் என்னைக்கு ஓகே சொன்னானோ அதுக்கப்புறம் எனக்கு கண்டுக்கிறதே கிடையாது. பாத்துக்கிறேன்டா, உன்னை பாத்துக்கிறேன். இவனுக்கு பிடிக்கணும்னு நான் பார்த்து பார்த்து கிளம்பி வந்தா இவன் ஆளையே காணோம். இன்னைக்கு மட்டும் வராம இருக்கட்டும், உன்னை பாத்துக்கிறேன்டா. ஆனா ஒண்ணு, இன்னைக்கு என்னை பார்த்த உடனே கண்டிப்பா ஷாக் ஆக போறான். டேய் சீக்கிரமா வாடா.
அடட அல்வா துண்டு இடுப்பு உங்கிடுப்பு அழகா பத்தி கிச்சி நெருப்பு தூள் கலப்பு.
எவன்டா அவன்? என்ன தைரியம் இருந்தா என் இடுப்பையே கிள்ளுவேன்.
குல்ஃபி.
டேய் சக்தி, நீயாடா? நான் பயந்தே போயிட்டேன் தெரியுமா. ஏன்டா இப்படி எல்லாம் பண்ற?
ஏய் என்னடி, ஏன்டி பயப்படுற?
டேய் என்னடா கேள்வி இது? நான் அந்த சைடு திரும்பி இருக்கும்போது யாரோ என் இடுப்பை கிள்ளிட்டாங்கன்னு நினைச்சு பயந்துட்டேன் தெரியுமா. அதான் கோவமா திரும்பி பார்த்தேன். இந்த சைடு பார்த்தா நீ இருக்க. என்னடா சக்தி இதெல்லாம், என்னடா விளையாட்டு?
பிரியோ, என்ன தவிர வேற எவனாச்சும் உன் மேல கை வச்சிட முடியுமா? இல்ல கை வைக்க தான் விட்டுருவானா?
கொல்ல போறேன் பாரேன். ஆமா, நீ எதுக்குடா என் இடுப்பை கிள்ளுன?
அது கொஞ்சம் கும்முன்னு நல்லா இருந்துச்சு, அதான் கிள்ளணும்னு தோணுச்சு, கிள்ளிட்டேன்.
கொல்ல போறேன் பாரு உன்ன. உனக்கு தோணுனா பண்ணிருவியோ?
ஆமா, தோணுச்சுன்னா பண்ணிட வேண்டியதானே. எனக்கு கூட இப்போ வேற ஒண்ணு தோணுது.
டே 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 டே, ஓவரா பண்ணாத சரியா? அப்படியே வாயை உடைச்சு பல்லெல்லாம் கலட்டிடுவோம் பார்த்துக்க. 3 நாள் ஆச்சு, மெசேஜ் பண்ணாலும் ரிப்ளை இல்லை, கால் பண்ணாலும் திரும்ப கூப்பிடுறது இல்ல, காலேஜுக்கும் வரல. அப்படி 3 நாளா எங்க தாண்டா போனேன்? நான் உன்னை தேடிட்டே இருந்தேன் தெரியுமா?
நான் உன்னை எவ்வளோ மிஸ் பண்ண தெரியுமா? ஆனால் நீ பாரு ஒரு ரிப்ளை கூட பண்ணாம நான் உன் மேல சரியான கோவத்தில் இருக்கேன் பார்த்துக்கோ.
சரி சரி, நான் வேணா உன் கோவத்தை கொஞ்சம் குறைக்கட்டுமா?
ஒன்றும் வேண்டாம். 3 நாள் எங்கே போனேன் ஃபர்ஸ்ட் அதை சொல்லு.
சரி சொல்றேன், இவ்வளோ தள்ளிலாம் இருந்தா சொல்ல மாட்டேன், கொஞ்சம் பக்கத்துல வா சொல்றேன்.
இன்னும் பக்கத்துலையா? பக்கத்தில் தானே உட்காந்துருக்கேன், இதுக்கு மேலே பக்கத்துலனா மேலே தான் வந்து உட்காரணும்.
ஆ எனக்கு ஓகே தான், நீ உட்காந்தா நான் எதுவும் சொல்ல மாட்டேன். இங்க பாரு, என் மடி கூட ஃப்ரீயா தான் இருக்கு, வந்து உட்காந்துக்கலாமே.
டேய் சக்தி, என்னடா இது பார்க்குடா, உன் இஷ்டத்துக்கு லூசு மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
என்னடி? ஆ என்ன பேசக்கூடாதா என்ன? உன்கிட்ட பேசாம அப்போ வேற யார்கிட்ட பேசுவாங்க? நீ இதுக்கெல்லாம் சரி வர மாட்டேன், பேசாம வேற பொண்ணை பாத்திர வேண்டியதுதான்.
சரிடா சரி, வேற பொண்ணை பார்த்துக்க, நானும் வேற பையனை பார்த்துக்கிறேன். 3 நாள் கால் பண்ணாத, மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணாத, காலேஜுக்கு வராத பையன் எனக்கும் தேவையில்ல, போடா.
ஏ என்னடி பிரியோ பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட?
ஆ நானா சொன்னேன், நீ தானே வேற ஏதோ ஒரு பொண்ணை தேட போறேன்னு, போய் தேடு.
சரி சரி கோவப்படாத, பக்கத்துல வா.
நீ சொல்லு, அப்புறமா நான் பக்கத்தில் வரேன்.
நீ இப்படி சொன்னாலாம் கேட்க மாட்ட, வாடி.
அதான் பக்கத்தில் வந்துட்டேன்ல, சரி சொல்லு.
பிரியு, மகா எதுவும் உன்கிட்ட சொல்லலையா?
ஐயோ, அவளும் தான் காலேஜ்க்கு வரல. அவளுக்கும் கால் பண்ண, அவளும் அட்டன் பண்ணல. நீயும் காலேஜ்க்கு வரல. உன் கூட உன் ஃப்ரெண்டு ஒருத்தங்க இருப்பாங்களே, சிவா அண்ணா, அவங்களும் காலேஜுக்கு வரல. அதனால தான் எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு.
பிரியு, அது ஒரு 4 நாளுக்கு முன்னாடி சிவாவும் மகாவும் பைக்ல போயிட்டு இருந்திருக்காங்க. அந்த டைம்ல ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
என்னது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா?
ஆமா பிரியு, இப்போ எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க. சிவாக்கு தான் தலையில அதிகமாக காயம் பட்டிருந்தது. அதான் அவன் கூட ஹாஸ்பிட்டலே இருந்தேன். இன்னைக்கு தான் டிஸ்சார்ஜ் பண்ணாங்க. சரியா தான் உன்னை பார்த்துட்டு போலான்னு உன்னை வர சொல்லியிருந்தேன்.
ஏ சக்தி, என்னடா சொல்ற? இது என்கிட்ட அப்பவே சொல்லியிருக்கலாம்ல. மகாக்கு எதுவும் அடி இல்லையே?
அவளுக்கும் லைட்டா தலையில காயம்தான்.
அச்சோ, அதான் நான் மகாக்கு கால் பண்ணும்போது சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வந்துட்டே இருந்ததா?
ஆமா பிரியு, அவளும் ஹாஸ்பிட்டல்ல தான் இருந்தா.
சரி, இவங்க ரெண்டு பேரும் பைக்ல எங்க போனாங்க?
ஏ பிரியு, நமக்கே தெரியாம ஒரு லவ் ட்ராக் ஓடிட்டு இருந்திருக்கு தெரியுமா?
டேய் என்னடா சொல்ற?
ஆமா பிரியு, சிவாவும் மகாவும் லவ் பண்றாங்க. சிவா ரொம்ப நாளா மகா பின்னாடி சுத்திட்டு இருக்கான்.
அப்போ மகாவும் லவ் பண்றாளா?
அதுதான் தெரியல, மகா எதுவும் சொல்ல மாட்டேங்கிறா போல. அன்னைக்கு பைக்ல போறதுக்கு ரீசன் வந்து ஐஏஎஸ் படிக்கிறதுக்காக கோச்சிங் சென்டர்ல ஜாயின் பண்ணி விடுறதுக்காக போயிருக்கான். அந்த டைம்ல தான் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு.
அச்சோ, என்ன சக்தி நீ இப்போ வந்து சொல்ற? நீ அப்பவே சொல்லி தான் நான் பார்க்க வந்திருப்பேன்ல.
ஏ பிரியு, நீ பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லடி. நாளைக்கு ரெண்டு பேருமே காலேஜ் வந்துருவாங்க, அங்க பாத்துக்கோ, நல்லா தான் இருக்காங்க ரெண்டு பேருமே.
ஓகேடா.
அதனால தான் நீ என்கிட்ட பேசவே இல்லையா?
ஆமா பிரியு, சிவாக்கு வேற இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துடி.
சரி, இருந்தாலும் நான் உன்கிட்ட சண்டை தான் போ. நீ என்கிட்ட கால் பண்ணி பேசணும்னு கூட அவசியம் இல்லை. நான் ஒரு மெசேஜ் பண்ணியிருக்கலாம்ல, நான் ரொம்ப பயந்துட்டேன்ல.
ஏ பிரியு சாரிடி.
போ போ, நான் கோச்சிக்கிட்டேன். நான் உன் மேலே கோவமாக தான் இருக்கேன்.
சரி சரி, மேடம்க்கு கோவம் குறையணும்னா என்ன பண்ணணும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் நான் உன் மேலே கோவமாக தான் இருக்கேன். கோவம்லாம் குறையவே குறையாது.
அடியே இந்த பாரு, ஓவரா பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், அப்புறமா இடுப்பு கிள்ளுனல்ல அதே மாதிரி திரும்பவும் கிள்ளி விட்டுருவேன்.
கில்லுவடா கில்லுவ, இடுப்புல கையை வையி உன் கையை உடைக்கிறேனா இல்லையான்னு பாருடா.
எப்படி உடைக்கிறேன்னு நானும் பாக்குறேன்டி.
ஏ சக்தி வேண்டாம்,
என்னடி, அதான் நீ கோவமா இருக்கல்ல, அதான் கொஞ்சம் கோவத்தை குறைக்கலான்னு பார்த்தேன்.
நீ என்ன பண்ணாலும் எனக்கு கோவம் குறையாது.
உன் கோவத்தை எப்படி குறைக்கணும்னு எனக்கு தெரியும்டி.
டேய் என்ன பண்ண போற? உன் பேச்சே சரியில்லை.
அதான் நான் தான் சொன்னல, எனக்கு என்ன தோணுதோ அதை நான் உடனே பண்ணிடுவேன்னு.
டேய் வேண்டாம், இதெல்லாம் சரியில்லை. பக்கத்தில் வேற எல்லாரும் இருக்காங்க, இது பார்க்கு, ஒழுங்கா போயிரு.
அதனால என்னடி, எனக்கு ஒன்று தோணுச்சு, அதை நான் கண்டிப்பா பண்ணுவேன்.
டேய் வேணாம் வேணாம்.
பேபி, இப்போ கோவம் போயிடுச்சா? ஏ பிரியு, உன்னை தாண்டி கேட்குறேன், கோவம் போயிடுச்சா? குல்ஃபி, என்ன இவன் நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன் அப்படியே சில மாதிரி உட்காந்துட்டு இருக்கா. அடியே
சக்தி, இப்ப என்ன பண்ண?
ஏண்டி நான் என்ன பண்ணேன்னு உனக்கு தெரியலையா? நான் வேணும்னா இன்னொரு டைம் பண்ணி காட்டட்டுமா?
அதெல்லாம் வேண்டாம்.
என்ன பிரியு, நான் தான் இப்ப என்ன பண்ணேன்னு உனக்கு தெரியலன்னு சொன்னல, அதான் உனக்கு தெரியற மாதிரி பண்ணி காட்டலான்னு பார்த்தேன். அச்சோ பிரியு, உனக்கு என்னடி ஆச்சு? என்ன அந்த ஷாக்ல இருந்து வெளியே வரல போலயே. ஏண்டி இப்படி ஒன்றும் தெரியாத பப்பா மாதிரி பார்த்துட்டு இருக்காதடி, அப்புறம் திரும்பவும் ஏடா கூடமா ஏதாச்சும் கிஸ் அடிச்சிட போறேன்.
என்னது திரும்பவுமா? டேய் கொல்ல போறேன் பாரு உன்னை.
ஆ ஆ என்னடி என்ன சொன்ன? வாய் கொல்ல போறேன்னு சொல்லுது, ஆனா கண்ணு இன்னொரு டைம் கேக்குதே.
என்னது என் கண்ணு இன்னொரு டைம் கேக்குதா? நீ கண்ணையே பார்க்க வேண்டாம், போடா.
என்ன பிரியு வெக்கமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போடா.
ஏ பிரியு என்னடி அந்த சைடா திரும்பி இருக்க, இந்த சைடு பார்க்கலாம்ல.
பார்க்க மாட்டேன் போடா.
என்னடி என்னை பார்த்தா திரும்பவும் கிஸ் அடிச்சிருவேன்னு பயப்படுறியா என்ன?
போடா, பார்க்க மாட்டேன் பார்க்க மாட்டேன் பார்க்க மாட்டேன்.
பிரியோ இங்க பாரு, மாமாவை பாரு.
என்னது மாமாவா? டேய் இதெல்லாம் ஓவரா இருக்குடா.
ஆமா, கல்யாணத்துக்கு அப்புறம் நீ என்ன மாமான்னு தானே கூப்பிடணும்.
என்ன சொன்னா? கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னை மாமான்னு கூப்பிடணுமா? அஸ்கு புஸ்கு. நானும் உன்னை மாமான்னு கூப்பிட மாட்டேன். நான் உன்னை வாடா சக்தி போடா சக்தின்னு தான் கூப்பிடுவேன்.
சரி, எப்படி வேணாலும் கூப்பிடு, ஆனா எனக்கு மாமான்னு கூப்பிட்டாதான் ரொம்ப பிடிக்கும்.
எதுக்கு நான் உன்னை மாமா மாமான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு என் வாயை கடிச்சு வைக்கிறதுக்கா? கொலை பண்ணிடுவேன் பார்த்துக்க.
பாரா, இது கூட நல்லா தான் இருக்கு, நீ கூப்பிட.
எதுக்கு வாயை கடிச்சு வைக்கிறதுக்கா?
ஆமா, அதான் நீ கூப்பிட மாட்டியே. என்ன பிரியோ ஒரு மாதிரி திரு திருன்னு பாக்குற?
ஒன்றும் இல்லை, ஆனால் நீ இப்படிலாம் பண்ணுவேன்னு நான் நினைக்கவே இல்லை. ஏன்டா சக்தி?
என்ன அப்போ உனக்கு பிடிக்கலையா? பிடிக்கலன்னா சொல்லு, நான் இதுக்கப்புறம் அப்படிலாம் பண்ணலை, நான் நல்ல பையனாவே இருந்துக்கிறேன்.
பிடிக்கும் தான், ஆனால்
அதான் பிடிக்கும்ல, அப்புறமா என்னடி?
ஒன்றும் இல்லை. திரும்ப திரும்ப அதே பற்றி பேசாத போ.
சரி சரி, நான் பேசல, நீ ரொம்ப வெக்கப்படாத.
வெக்கமா? நான் ஒன்றும் வெக்கம்லாம் ஒன்றும் படலை.
அதான் உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது மேடம்க்கு என்ன வெக்கம்.
சரி கையெடு, நான் கொஞ்சம் தள்ளியே இருந்துக்கிறேன்.
எதுக்குடி திரும்பலாம் உன்னை கிஸ் பண்ண மாட்டேன், பயப்படாத.
பயம்லாம் ஒன்றும் இல்லை, போதும், நான் தள்ளியே இருந்துக்கிறேன்.
இந்த பாருடி, நீ மட்டும் இப்போ தள்ளி போன எனக்கு வேற ஒன்று தோணுது, அதை நான் பண்ணாம விட மாட்டேன் பார்த்துக்கோ.
ஏன்டா சக்தி?
சரி சரி, சும்மா தாண்டி சொன்னேன், சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், அதுக்குள்ள ஓவரா பண்ணாத.
யாரு நான் ஓவரா பண்ணுறேனா? நீ தான் ஓவரா பண்ணுற. சரி, என் ட்ரெஸ்ஸை பற்றி நீ எதுவுமே சொல்லவே இல்லையே. நான் உனக்காக தான் இந்த மாதிரி ஆஃப் சாரிலாம் கட்டிட்டு வந்தேன் தெரியுமா?
பார்த்தேன், இந்த ட்ரெஸ்ல நீ சும்மா தேவதை மாதிரி இருந்த, அதான் என் கையும் வாயும் சும்மா இருக்கல.
ஐயோ ஐயோ, என்ன பேசினாலும் சுற்றி வளைச்சி அங்கேயே வந்து நில்லு.
சரி சரி, அப்போ வேற ஏதாச்சும் பேசலாம்.
பேசினதெல்லாம் போதும், டைம் ஆயிடுச்சு, நான் ஹாஸ்டல் போகிறேன்.
ஏய் என்னடி இப்பதானடி வந்த, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாம்ல.
எதுக்கு?
எதுக்கு இருக்க சொல்லுவேன்?
அதான் எதுக்குன்னு கேட்டேன்.
எதுக்கோ சும்மா இரு, பேசலான்னு தான் இருக்க சொன்னேன்.
பேசினதெல்லாம் போதும், நாளைக்கு பேசிக்கலாம். நீ நாளைக்கு காலேஜ் வந்துருவல்ல?
நாளைக்கு வந்துருவேன். சரி, நாளைக்கு பார்த்துக்கலாம்.
என்ன?
என்ன ஒன்றும் இல்லையே, சும்மா தான் பார்த்துட்டு இருக்கேன்.
போதும் போதும், கையை எடு, நான் கிளம்புறேன்.
இது என்னடி பார்க்க கூட கூடாதா? அதுக்குள்ள ஓவரா பண்ற?
யாரு நான் ஓவரா பண்றேனா? ஒன்னு.
ஐயோ அம்மா தாயே, அடிக்க கிடிக்க செஞ்சிடாத, அப்புறம் நான் பாவம்.
யாரு நீ பாவமா? பண்றதெல்லாம் பண்ணிட்டு நீ பாவமா?
ஏய் நான் பாவம் தாண்டி, நானே ஒண்ணும் தெரியாத பச்சை புள்ள.
யாரு நீ ஒன்றும் தெரியாத பச்சை பிள்ளையா? உன்னை கல் எதுவும் கிடைக்க மாட்டேங்குது, இல்லைன்னா மண்டையிலே ஒரு போடு போட்டுருவேன்.
ஐயையோ கல்ல கில்ல போட்டு மண்டையை பொளந்துடாதடி.
நீ இப்படியே பேசியிருந்தேன்னு வச்சுக்கியேன், கண்டிப்பா மண்டையை பொளந்துருவேன்.
அஜித் என்னடா அவசரமா வர சொன்ன, ஏதாச்சும் ப்ராப்ளமா என்ன?
கீர்த்தி ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம் என்னடா இப்போ உடனே வா சீக்கிரம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வர சொன்ன, கையில என்னடா பாக்ஸ் மாதிரி வச்சிருக்க?
கீர்த்தி இதை உன்கிட்ட கொடுக்கறதுக்காக தான் வர சொன்னேன்டி.
என்னடா ஜுவல் பாக்ஸ் மாதிரி இருக்கு?
கீர்த்தி இதை ஓபன் பண்ணி பாரேன்.
டேய் என்னடா இதெல்லாம்?
கீர்த்தி ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணி பாரு.
அஜித் என்னடா இது, நான் சேல் பண்ண அதே நகை மாதிரியே இருக்கு.
கீர்த்தி இது அதே டிசைன் தான், ஆனா அதே நகை இல்ல.
என்னடா சொல்ல வர, கோல்டு மாதிரியே இருக்கு. இதுக்கு தான் இந்த நகையோட போட்டோ கேட்டியா என்ன?
ஆமா கீர்த்தி, கோல்டு மாதிரி இல்ல, கோல்டே தான்.
டேய் என்னடா சொல்ற, கோல்டா?
ஆமா கீர்த்தி.
டேய் ஒழுங்கா சொல்லுடா, இதெல்லாம் வாங்குறதுக்கு உன்கிட்ட ஏதுடா காசு? என்னடா பண்ணி வச்சிருக்க?
கீர்த்தி ப்ளீஸ் ப்ளீஸ் கத்தாத, யாராச்சும் பாத்திர போறாங்க. தேவையில்லாம நம்மளால ரியாக்காக்கு தான் ப்ராப்ளம். அதனால தான் அதே டிசைன்ல நானே நகை செஞ்சு எடுத்துட்டு வந்துட்டேன்.
பைத்தியம் பைத்தியம். ஐயோ இது வாங்குறதுக்கு உனக்கு எங்க இருந்து காசுன்னு தான் கேட்டேன்.
கீர்த்தி அது என் ஃப்ரெண்டோட அப்பா கிட்ட தான் கொஞ்சமா கடன் வாங்கியிருந்தேன்.
என்னது திரும்பவும் கடன் வாங்குனியா? ஐயோ அஜித் ஏன்டா இப்படி பண்ற?
ஏ கீர்த்தி கோவப்படாதடி ப்ளீஸ், கொஞ்சம் நான் சொல்றது கேளு. நான் பார்ட் டைம் ஜாப் மாதிரி ஏதாச்சும் போலான்னு இருக்கேன். அதனால நீ கவலைப்படாத, நான் கரெக்டாக அந்த கடனை அடைச்சிருவேன்.
ஐயோ அஜித் உனக்கு எதுக்குடா இந்த தேவையில்லாத வேலை? நான் உன்கிட்ட இத பத்தி கேட்டேனா ஏதாச்சும்? ஐயோ நீ திரும்பவும் இப்படி கடன் எடுத்துட்டு வந்திருக்க.
இல்ல கீர்த்தி, நான் முன்ன மாதிரி இல்லை, நான் வாங்கின கடனை கரெக்டாக கொடுத்துருவேன்டி. அதுவும் என் ஃப்ரெண்டோட அப்பா தானே மாசம் மாசம் 10,000 ரூபாய் தரேன்னு சொல்லியிருக்கேன், அதனால கொடுத்துருவேன்.
ஐயோ அஜித் இந்த நகை வாங்குறதுக்கே 3 லட்சம் ரூபாய்க்கு மேல ஆயிருக்கும், ஏன்டா இப்படி எல்லாம் பண்ற?
சரி விடு கீர்த்தி, அந்த டைம்ல நீ எனக்காக ஹெல்ப் பண்ண, ஆனா இருந்தாலும் நீ பண்ணது ரொம்ப தப்பு கீர்த்தி. இந்த மாதிரி வீட்டில் உள்ள நகை எடுத்து நீ வித்துருக்க கூடாது. சரி வீடு, நடந்தது நடந்து போச்சு. இதனால இப்போ ரியாக்காக்கு தான் கஷ்டம். நாளைக்கு இந்த உண்மை தெரிய வந்தா உனக்கும் கஷ்டம் தான். உங்க அம்மா எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு என்னால சுத்தமா நினைச்சு கூட பார்க்க முடியல.
கீர்த்தி, இதை எப்படியாச்சும் வீட்டுக்கு கொண்டு போய் உங்க அம்மா எப்பவுமே நகை வைப்பாங்கல்ல, அது கூட இதை வைக்காத. ஏதாச்சும் சாரிக்குள்ள அப்படி எங்கேயாச்சும் நீ வச்சிருடி. அதுக்கப்புறம் நகையை திரும்பி தேடி பார்க்குற மாதிரி தேடி இங்க தானமா இருக்கு அப்படின்ட்டு கொஞ்சம் ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சிருடி. இந்த ப்ராப்ளத்தை அப்படியே பெருசு பண்ண வேண்டாம்.
அஜித், எனக்கு எல்லாமே புரியுதுடா. ஆனா நீ திரும்பவும் கடனை வாங்கிட்டு வந்து நிக்கிறியே, இது மட்டும் உன் வீட்டுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்? ஐயோ, ஏன்டா இப்படி எல்லாம் பண்ற?
கீர்த்தி, வீட்டுக்கெல்லாம் தெரியாதுடி. நான் கரெக்டா பார்ட் டைம் ஜாபுக்கு போயிட்டு நான் கரெக்டா கடன் அடைச்சிருவேன். நீ கவலையே படாத.
ஐயோ அஜித், எனக்கு தான்டா கஷ்டமா இருக்கு. சரி, நான் செயின் மட்டும் தானே சேல் பண்ணேன், இதுல என்ன ஒரு ஜோடி கம்மல் இருக்கு, இது யாரோடது?
அது கீர்த்தி, அது நான் உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன்.
டேய், உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா இல்லையாடா? ஐயோ, ஏன்டா இப்படி பண்ற? நீ புரிஞ்சுக்கவே மாட்டியாடா? ஏற்கனவே கடன் வாங்கி தான் இந்த ஆரத்தையே வாங்கிட்டு வந்திருக்க. அதுவும் இல்லாம அது கூட எதுக்குடா கம்மல்லாம் வாங்கிட்டு வந்த? நான் உன்கிட்ட கேட்டனா? மரியாதை இதை கொடுத்து ஒழுங்கா உன் ஃப்ரெண்டோட அப்பா கிட்ட காசை கொடு.
இல்ல கீர்த்தி, காசு கொஞ்சம் இருந்தது, அதான் இந்த கம்மல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதான் வாங்கினேன்.
பைத்தியமாடா நீ? காசு எக்ஸ்ட்ரா இருந்தனா அது உன் ஃப்ரெண்டோட அப்பா கிட்ட கொடுக்கலாம்ல. ஐயோ, ஏன்டா இப்படி பண்ற?
ஏ கீர்த்தி ப்ளீஸ் டி, ஏன்டி? எனக்கு ரொம்ப ஆசையா இருந்தது, சரி உனக்கு போட்டா நல்லா இருக்குமேனு தான் வாங்கிட்டு வந்தேன். திட்டாத கீர்த்தி, நான் தான் கடன் அடிச்சிருவேன்னு சொல்றேன்ல, நீ என் மேல நம்பிக்கை வைடி. ஏன்டி இப்படி எல்லாம் பண்ற?
அஜித், நான் உன் மேல நம்பிக்கை இல்லாம பேசலடா. ஆனாலும் இது உங்க வீட்ல எல்லாம் தெரிஞ்சா கஷ்டம் தானடா. ஐயோ, திரும்ப திரும்ப 3 லட்ச ரூபாய் கடன் நீ எப்படிடா அடைப்ப?
கீர்த்தி, நான் அதெல்லாம் அடைச்சுப்பேன்டி. வீட்டுல எனக்கு அப்பப்போ பாக்கெட் மணி எல்லாம் கொடுப்பாங்க, அதெல்லாம் சேர்த்து வச்சு கூட நான் அடைச்சிருவேன், அதனால பிரச்சனை இல்ல.
நீ என்னமோ சொல்ற, ஆனா எனக்கு தான் மனசே கேட்க மாட்டேங்குது.
சரி விடு கீர்த்தி.
அஜித், நான் ஒன்னு சொன்னா நீ கேப்பல்ல?
கீர்த்தி, என்னடி கேள்வி இது? நீ சொன்னா நான் என்ன வேணாலும் செய்வேன்டி.
ப்ளீஸ், இந்த கம்மலை நீ எடுத்துட்டு போய் வித்துட்டு அந்த காசை உன் ஃப்ரெண்டோட அப்பாட்டே கொடுத்துடுறா ப்ளீஸ்டா.
கீர்த்தி, நீ அடி வாங்க போற பாரு, நான் உனக்காக ஆசை ஆசையா வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ என்னடானா அதை கொண்டு போய் வித்துருன்னு சொல்ற.
ஐயோ, இப்ப இருக்க கடன்ல இதெல்லாம் தேவையாடா?
பரவாயில்ல, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, நான் பாத்துக்கிறேன், அவ்வளவுதான்.
ச்சே, நீ ஏன் தான் இப்படி இருக்கியோ? சொன்ன ஒரு சொல் பேச்சு கேட்கவே மாட்டேங்கிற. ஆனா வாழ்க்கையிலேயே நல்லா சொல்லு, நீ சொன்னா நான் என்ன வேணாலும் செய்வேன், என்ன வேணாலும் கேட்பேன்னு. ஆனா சொல்றது எதுவுமே கேட்காத.
சரி சரி, கோவப்படாதடி. இதுக்கப்புறம் நீ சொல்ற எல்லாமே நான் கேட்கிறேன், ஆனா இந்த ஒண்ணு மட்டும் நீ கேளு சரியா? இந்த கம்மல் நீயே வச்சுக்க, நெக்ஸ்ட் டைம் என்னை பார்க்க வரும்போது போட்டுட்டு வா, சரியா?
கொழுப்புடா கொழுப்பு உனக்கு. சரி, ரியா நீ எப்படி இருக்காங்க?
அதை ஏன் கேட்கிற கீர்த்தி, எல்லாமே தலைகீழா மாறி போச்சு போ.
என்னடா ஆச்சு?
ஐயோ, அதை ஏன் கேட்கிற கீர்த்தி, நேத்து அம்மாவும் ரியாக்காவும் கோயிலுக்கு போயிருக்காங்க. அதே டைம்ல கிருஷ்ணா மாமா என்னடானா பிரீத்தியை கூப்பிட்டு கோயிலுக்கு வந்திருக்காங்க. அதை பார்த்துட்டு அக்கா ரொம்ப கோவப்பட்டு வீட்டுல வந்து கத்திட்டு அவ்வளவு பொருளையும் போட்டு உடைச்சிட்டு இருந்தா.
என்ன அஜித் சொல்ற? பிரீத்தி அண்ணா கோயில் கூப்பிட்டு வந்தானா?
ஐயோ ஆமா கீர்த்தி.
இல்ல அஜித், நானும் கொஞ்ச நாளா பாத்துட்டு இருக்கேன், அந்த பிரீத்தி ரொம்ப ஓவரா தான் போறா. வீட்ல நடக்கிற எல்லா ப்ராப்ளத்துக்கும் அவ தான் காரணமோன்னு எனக்கு கொஞ்சம் டவுட்டாவே இருக்கு பத்துக்க.
என்ன கீர்த்தி சொல்ற?
ஆமா அஜித், அது என்னன்னு நான் கண்டுபிடிக்கிறேன். ஃபர்ஸ்ட் அவ மேல ஒரு கண்ணை வைக்கணும். அவ தான் தேவையில்லாம ஏதாச்சும் பண்ணிட்டு இருப்பா. எப்படியோ நேத்து கிருஷ்ணனா ஏதாச்சும் பேசி அவ தான் கோயிலுக்கு கூப்பிட்டு வந்திருப்பான்னு நினைக்கிறேன்.
என்னதான் நடக்குதுன்னே தெரியல கீர்த்தி. ஆனா ரியாக்கா தான் கடைசியில பாவம்.
என்ன பண்றது, எல்லாம் எங்க அம்மா பண்ற வேலை. சும்மா தேவையில்லாம சின்ன பிரச்சனையை கூட பெருசாக்கி விடுவாங்க. ஆனா இந்த பிரீத்தி இருக்காளே, ஐயோ அவளை பார்த்தாலே எனக்கு கோவமா வரும் அஜித். நல்லா எங்க அம்மாவை நல்லா ஏத்தி விட்டுட்டே இருப்பா. சீக்கிரம் அவங்க வீட்டுக்கு போய் தொலைவான்னு பார்த்தா போய் தொலைய மாட்டேங்கிறா. அவ என்னைக்கு இங்க வந்தாலும் அன்னையில இருந்து வீட்டோட நிம்மதியே போச்சு அஜித். ஒரே சண்டையில தான் போகுது.
என்ன பண்றது கீர்த்தி? ச்சே, எல்லாம் அவங்க அவங்களுக்கே தெரியணும்.
என்ன பண்றது, அவளும் அவ மூஞ்சும். சரி, எனக்கு அவளை பார்க்கவே பிடிக்காது.
கீர்த்தி, ஃபர்ஸ்ட் அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்துற வழியை பாருடி.
ஆமா அஜித், அதை முதல்ல பண்ணணும். அப்பதான் கிருஷ்ணாண்ணாவும் ரியா அண்ணியும் சேர்ந்து வாழ்வாங்க. இவ தான் நடுவுல பூந்து ஏதோ பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். நான் பாத்துக்கிறேன் அஜித் இதுக்கப்புறமா.
ஓகே கீர்த்தி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நாங்கள் நல்லா இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் நலமா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு நீங்க நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க ரியாவையும் கிருஷ்ணாவையும் சீக்கிரமா சேர்த்து வைங்க அப்படின்ட்டு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கமெண்ட் பண்ண மாதிரியே ரியாவும் கிருஷ்ணாவும் கண்டிப்பாக சேருவாங்க. ஆனால் இன்னொரு 5-6 எபிசோடுக்கு அப்புறம் தான் அவங்க சேருவாங்க. எல்லாரும் வெயிட் பண்ணி பாருங்க, நிறைய ட்விஸ்ட் இருக்கு. இப்போ உடனே சேர்ந்துட்டாங்க அப்படின்னா கதை வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக போகாது.
நான் வந்து ஆல்ரெடி ஸ்டோரியை இப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு ஒரு ட்ராக் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த ட்ராக்கை பிடிச்சிட்டு நான் அப்படியே போயிட்டே இருக்கேன். ஆனால் கண்டிப்பாக ரியாவும் கிருஷ்ணாவும் சேர்ந்து வாழ்வாங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் கொஞ்சம் டைம் ஆகும். அது வரை கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க, நிறைய ட்விஸ்ட் எல்லாம் வரும்.
பிரீத்தி கேரக்டர் வந்து யாருக்குமே ரொம்ப பிடிக்கலன்னு நினைக்கிறேன். எல்லாருமே திட்டுறீங்க. சரி பரவாயில்ல, எல்லாமே கொஞ்ச நாள் வரதான். ஒரு 10 எபிசோடு தான் மேக்ஸிமம் வரும். அதுக்கு மேலே வந்து ரொம்ப போகாது.
அதுக்கப்புறமா பிரீத்தியோட சுயரூபம் வந்து எல்லாருக்குமே தெரிய வரும். அந்த டைமில் கிருஷ்ணா ரியா ரெண்டு பேருமே சேர்ந்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பிரீத்திங்கிற கேரக்டர் வராது. ஸோ ஒரு 10 எபிசோடு தான்.
ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் நம்ம ஸ்டோரியில் ரொமான்டிக் சீன்னு எதுவுமே ரொம்ப கொண்டு வரல. இதுக்கு முன்னாடி உள்ள எபிசோட்லேயுமே எதுவுமே ரொம்ப இருந்திருக்காது. இதுக்கப்புறம் கொஞ்சம் ரொமான்டிக் சீன் வந்து எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு ஐடியாவில் இருக்கேன்.
நார்மலாக சின்ன சின்ன ரொமான்ஸ் சீன்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு இருக்கும். உங்களுக்கு வந்து இது பிடிக்குமா இல்லையான்னு தெரியல. பிடிக்கலனாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் இன்னைக்கு இந்த எபிசோட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, thanks for வாட்சிங்.